நமது ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், குலதெய்வம், நம்மளுடைய குலதெய்வம் எதுவென்று தெரியாமல் தத்தரித்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கான பதிவு. உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடித்து நீங்கள் அந்த தெய்வத்தோட பலனை பெறணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த பதிவை பாருங்கள். உங் குலதெய்வம் நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம்னு சொல்லி எல்லோருக்கும் தெரியும். நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் முன்னோர்களாக இருந்து நம்மளை வழிநடத்தக்கூடிய குலதெய்வத்தை பற்றி நாம் எல்லோரும் அறிந்திருப்போம். இப்படி நம்ம காக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை எந்த தெய்வம்னே தெரியாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் எப்படி உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது அப்படின்னு சொல்லி நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் இதுபடி உங்கள் வீட்டில் செய்து உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடித்து அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு உங்களுடைய பண கஷ்டங்கள், மன நிம்மதி, குடும்ப பிரச்சனை எல்லாத்தையும் போக்கி நன்மை பெறுங்க. வாங்க, எப்படி தெய்வத்தை கண்டுபிடிக்கலாம்னு நான் சொல்கிறேன். பௌர்ணமி அன்று நடு இரவில் பனிரெண்டு மணி நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு பூஜை செய்யணும். அது என்ன பூஜைன்னா, சிம்பிளாக ஒரு விளக்கு மாதிரி தான் நான் சொல்கிறேன், அதுபடி செய்யுங்க. முதல்ல ஒரு மண் விளக்கு எடுத்துக்கிடுங்க. மண் விளக்கு ஒன்று எடுத்து அதை மொத பற்ற வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழம், ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து ரெண்டாக வெட்டி அதில் உள்ள சாரெல்லாம் பிழிஞ்சு எடுத்துட்டு அதை விளக்காட்டு செஞ்சு இந்த மண் விளக்குக்கு அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அதாவது இடது பக்கம் ஒன்று, வலது பக்கம் ஒன்றுன்னு வச்சு இந்த மூணுலையுமே என்ன எண்ணெய் ஊற்றணுன்னா நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கை ஏற்றுங்க. விளக்கை ஏற்றிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியும் அந்த பூஜை அறையில் வச்சுருங்க. அந்த பூஜைக்கு பக்கத்தில் வச்சிடணும். ஒரு கிளாஸ் தண்ணியும் வச்சிடணும். வச்சிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, மனதார குலதெய்வம் எதுனே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் மனதார எந்த குலதெய்வம் எங்களுடைய குலதெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை இன்று எங்களுடைய கனவில் கொண்டு காட்ட வேண்டும். இல்லாவிட்டால் யாருடைய யாராவது ஒருத்தங்க மூலமாக இங்கே தான் நம்மளுடைய குலதெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நீங்கள் காட்டி தரணும் அப்படின்னு சொல்லி மனதார அந்த குலதெய்வத்துக்கு தெரியாத ஒரு குலதெய்வத்தை மனசில் நினச்சி நீங்கள் வந்து அதுக்கு பூஜை செய்யணும். இப்படி அந்த பூஜை அந்த விளக்கை பற்ற வச்சுட்டு நீங்கள் கை கூப்பி அந்த விளக்கு முன்னே இருந்து அதே இது இது ஒரு ஒரு ஆண் வழிபடலாம். ஆனால் வீட்டுக்கு வரக்கூடிய மருமகள் பெண்ணாக இருப்பாளா, அவள் இந்த பூஜை செஞ்சாள்னா அன்னைக்கே அந்த குலதெய்வத்தோட பார்வை உடனடியாக யார் மூலமாகவோ இல்லை உங்களுக்கே நடுவில் கனவு வந்து எந்த திசையில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அறிகுறி காட்டிரும்.
உங்களுடைய கனவுக்கே வந்துடும். உங்கள் வீட்டு மருமகளை செய்ய சொல்லுங்கள். இல்லாட்டு நீங்கள் மாமியாராக இருந்தால் நீங்களும் கூட செய்யலாம். அதாவது இந்த பூஜை வந்து செய்யக்கூடியது பெண்கள் செஞ்சால் இதோட பலன் அதிகமாக கிடைக்கும். இப்படி உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். இப்படி இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிடுங்க. எப்போ நான் ஆன்மீக தகவல் உங் என் சேனலில் போடுறேனோ அப்போவே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விழுந்துடும். நீங்களும் அதை பார்த்து உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்களுக்காக தான் நான் பதிவுகள் போடுவேன். அந்த கஷ்டங்களை போக்கி நல்ல வழியில் நீங்கள் உங்கள் பயணத்தை தொடரலாம். ஓம் நம சிவாய.